கைஸ் அவ்வளோதான், ஹைவே வந்தாச்சு. எதான் வண்டி வந்த பாரு, ஒட்டாண்டா மாப்பிள்ள வண்டியை. ஏய் செம ஐயால வேற மாதிரி. ஆ என்ன பண்ணுறது பாருங்க. டேய் வாயை வச்சுட்டு கம்முன்னு வாடா, போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சுட்டு போறாங்க அமைதியா.
நீ எப்படி செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
வாத்தா நீ தான் மாட்டுவ உள்ள போனா. ஏ கார்காரனே பார்த்து வானே.
போலாம் போலாம் போலாம்.
ஏ வந்தாச்சு. ஏப்பா செம நைஸ். இந்த ஃபீல் இருக்கே, ஓ சொல்ல வார்த்தை இல்லைங்க, அந்த மாதிரி ஃபீல் நைட் டிரைவ். காத்து நல்லா பிடிச்சிக்கோடா மாப்பிள்ள, சந்திரோட போற வண்டியை. வீட்டுக்கு ஒரே புள்ள தானே.
ஹாய்.
டேய் மச்சான், டேய் எப்பா இவ்வளோ நேரம் லைட் அடிக்காம வந்திருக்குடா வண்டி. டேய்
உசும்பு ஏடா தார்ட்டிட்டுக்கு போறத விட.
லைட் எரியுது.
இப்பதான் காய்ஸ் லைட்டே நான் போட்டேன். அவ்வளோ நேரம் நான் இதுவே போடல. ஐயோ சாமி.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வேலூர் போனா சைட்ல லைட்டோட அடிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வேலூர் போனதான். கைஸ் நான் அப்படியே போக போக கிட்ட லைட்டு நிறைய இருக்கிற இடத்துல கண்டினியூ பண்ணுற வீடியோ ஓகேவா? நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தால் போதும்டா. வண்டி எடுத்தியா, பெட்ரோல் கொஞ்சம் போட்டியா, கொஞ்சம் ஜாலியாக ஒரு ரைடு போனியா நைட்டில்.
ப்ரோ அந்த ஐம்பது ரூபா பெட்ரோல் தான் இப்போ கடை வாங்கிட்டு வந்தோம்.
என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டா சொல்லுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
சரி விடு ப்ரோ, அதெல்லாம் இது மென்ஷன் பண்ணாத இதில். ஸோ ஜாலியாக இருக்குல்ல அதுவும். ஏய் அப்பா இதுரா போட்டாமா. டேய் இவனை பாரேன் எப்படி திரும்புறான். லெஃப்டில் கரெக்டாக தான் போகிறேன் நான். இவன் சொல்லாமே திரும்புறானா. ரைடு வண்டி போகாது நம்மளுது. இந்த டைம்லாம் ரைடு மிஸ்.
ஆனா அவன் அந்த சைடு போட்டு போயிட்டு
ஆமாம்பா, இந்த டைம்லாம் ரைடை மிஸ் பண்ணுற மாதிரி. இப்போல்லாம் ஜாலியாக நைட்டில் ஜாலியாக போகிறது ரைடெலாம்.
போறாரு பானாவது.
ஆமாம்பா, சோலோ ரைடர் பாவுதே, பிரச்சனையே இல்லை. ஜாலியாக செம்மையாக இருக்கும் சோலோ ரைடு கூட. என்ன ஒன்று அப்பப்போ ஒரு சின்ன சின்ன வருத்தம் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடிக்கடிக்கு லைட் வேறு ஆஃப் ஆயிடுதுப்பா. ஓ செம்ம. எவ்வளோ என்ன ஒரு என்ன ஒரு ஃபீல் தருதுங்க.
வாவ், செம்ம ஃபீல் தத்துங்க night ride. ஸோ செம்ம, எல்லா கவலையும் மறந்து போகுதுங்க தானா ஒவ்வொன்றா. என்ன ஒன்று மறு மறுபடியும் அகைன் அது ஸ்டார்ட் ஆகிடும் அப்பப்போ. ஸோ அப்பப்போ நம்மளுடைய மெடிசனே இதுதான், ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கு எப்படி சொல்கிறது, வலி இல்லாமல் மறக்கிறதுக்கு குடிப்பாங்க, என்னென்ன எதுக்கு எதுக்கும் அடிக்ட் ஆகி அடிக்ட் ஆவாங்க. ஆனால் நான் அடிக்ட் ஆகுது எதுக்கு தெரியுமா? ஸோ this travel இது ஒன்றுக்கு மட்டும்தான். இதுவே போதுங்க பாதி பசங்களுக்கு வலியெல்லாம் மறக்கிறதுக்கு. ஸோ அது ஒரு தனி ஃபீல். அது வந்து சில பசங்களை தான் புரியுமே. கார்த்தி டைம் இல்லடா, டைம் டைம்
இல்ல ஆ பைக்கே
டைம்டா டைம் நான் கேட்டேன்.
எட்டே காலு பொறுமையா போக நான் கால் மணி நேரம்.
ரொம்ப பிரச்சனை இல்லை, வந்துட்டோம் அவ்வளோதான். பரவாயில்லப்பா, இந்த டைமில் வேலூர் வந்து டிராஃபிக்கே இல்லை.
வாத்தா வாய் குட்டுதுடா அவன் ஹெல்மெட்டு.
ஐயையோ, ஏ யாரா அவன்? சந்திரன் தூந்துறான்டாப்பா அவன். எங்கடா இருக்கா சந்தியா?
இந்த சந்திலிருந்து எப்பறம் நான்
அந்த சந்தை மூடி தானே வச்சுருந்தானுங்க, ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா? அதுவும் கரெக்ட் தான், அவ்வளோ தூரத்தில் போயிட்டு வரணும். எங்கே தானே போகிறீங்க எல்லாரும்? அதுவும் ஆஃப் ரோட்டில் எங்கடா போகிறீங்க? எனக்கு வேற கால் எட்டலடா. கால் எட்டுது காய், சும்மா சொன்னேன்.
ஆ இந்த ஹெல்மெட் வேற பார்த்தா
நீ ஏன்டா ஹெல்மெட் கிட்ட வாயை விட்ற?
நீ எதுக்கு அடிக்கடி பிரேக் பண்ற?
பிரேக் போட நான் முன்னாடி இடிச்சுடா போயிட்டு. காய்ஸ் பிரேக் போடுறது ஒரு கொத்தோன்னு சொல்கிறாங்க. மச்சான் புடிச்சுடா, புடிச்சு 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 புடிச்சு.
ஆ தா தா தா
இவன் விட்டா கம்பியில் போட்டுறோம் போலயே. இதுதான் நல்லா இருக்கிற படுக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை.
வச்சுக்கிறதுக்கா?
டேய் நான் சொல்கிறேன், திடீர்னு என்ன ஒன்று நடந்தா இங்கே படுக்க நல்லா இருக்கிறான்னு சொல்லுவேன். காரு பஸ்ஸு போடா. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன தலை சிக்கமாக ஓட்டுறீ நீ? கொஞ்சம் பார்த்து போய்க்கோ சரியா? எந்த பஸ்ஸில் ஏற்றி விட்ட?
இந்த பஸ்ல பின்னாடி வர பஸ்
பின்னாடி ஒரு பஸ்ஸா? சரி போ, சிக்னல் போட்டு போகிறான், பார்த்து போய்க்கோ. டே பிரேக் போடுறாங்க. சரி வழி தெரிந்தாடா. எப்பா நைட்டில் கூட டிராஃபிக்டா வேலூரில்.
என்னடா போவாங்க
அதானே எங்கடா போவீங்க எந்த நேரத்தில் கூட? மச்சான் இந்த கார் பண்ணி போடா. ஏய் ஏய் நம்ம தைரியம் வந்துச்சுப்பா, ஒரு மயிரும் வரல, பார்த்து போய்க்கோ. ஓ மச்சான், ஓ மச்சான்,
ஆல்ரெடி ஆண்டி
ஆண்டி ஆண்டி பிடுங்கிருச்சு ஆண்டி. ஏ தாத்தா வர, தாத்தா தாத்தா. காய்ஸ் இந்த இடம் எங்கன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. So Vellore, this is Vellore. அருமையாக இருக்குங்க டிராயிங்லாம். ஏ ஏ ஆயோ யார் சாமி நீ? ஃபோட்டோகிராஃபரோட அருமை தாங்க. போதுமா? அந்த திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ.
ஓகே,
ஆ ஓகேவா? எப்படியும் போதும், எப்படியோ போதும்னு சொல்லிட்டியே.
போய் பார்த்துக்கலாம். பிளர் பண்ண தான் போகிறேன், அதுக்கே இதுவே போதும்.
ஓகே ஓகே, போலாமா? வாவ், செம்மையா இருக்குடா கார்த்தி, வேற லெவல். எங்க பாரு, அப்படியே ஃபுல்லாகவே ஹைவே, ஃபுல்லாக லைட். எப்படிக்குது? நீ தனியாக
நான் வந்தது எங்கள் அக்காவை பார்க்க. ஆனால் நானும் ஓ பண்ணுறான், வீடியோவில் வரும் பாருங்க.
போய் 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 இவன் சொல்வதெல்லாம் போய். இந்த ஃபோன் பாக்கெட் போட்டு
கிட்டத்தட்ட வந்து அவன் ஆளை தான் கல்ல போட்டுக்கிறான்.
ஆளா அப்படியே பறக்க வேண்டியதான் நைட்டில்.
ஏய் நைட்டில் அவன் ஆள் அளவோடு பிடிச்சிட்டு போவான். பார்த்தா நான் பேக்கும் சட்டர் பற்றினா அது எதிரி கூட கிடையாது.
ஐயோ ஐயோ, கரெக்டாக கார்த்தி. நான் கூட நைட்டில் என் ஆளு கூட போகணும்னு ட்ரீமெல்லாம் கண்டு வச்சிருந்தேன். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது எந்த பாய்ஸுக்கும், ஒரு சிலருக்கு நடக்கும். ஏன்டா கார்த்தி? ஐயோ ஐயோ, நம்ம பையன் ஃபீல் பண்ணுறாங்க பாவம். நைட்டில் ஆளோட கட்டி பிடிச்சிட்டு ட்ராவல் போவோம் அவன் ஒருத்தன். ஆனால் நானும் பேர் சொற்று பேக் மாட்டின்னு உன் கூட வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுதாங்க பாய்ஸோடைய நிலைமை. நிறைய ஆசை வச்சுட்டு இருப்பானுங்க, ஆனால் ஒன்று கூட நடக்காது. சரி விடுங்க, அது வந்து நம்ம பேச வேணாம் இப்போதைக்கு, சரிங்களா? ஆனால் நிறைய பாய்ஸோட ட்ரீம் வந்து நடக்காமே இருக்குது. ஸோ பார்த்துக்கலாம் விடுங்க, நம்மளும் நிறைய ட்ரீம் இருக்குது, நம்மளும் சொல்ல வேணாம், ஓகேங்களா? ஸோ இந்த நைட் ட்ராவல் நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியது தான். வந்ததே என்ஜாய் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதை நம்ம முடிக்கலாம் முழுமையாக. வாவ், பாருங்களேன், இருங்க வயசு நானே திறந்துக்கிறேன். வாவ்,
டிக்கெட்டு பார்த்து
டேய் அவன் டபுள் இண்டிகேட்டர் போட்டுக்கிறான்டா. ஓ இவனா? சாரி கைஸ், நானே பார்க்கல இவனை.
இவன் போவானா மாட்டானா? போறானா போறான்.
நான் முன்னாடி இவனை பார்த்தேன்டா, இவனை பார்க்கலடா. இவன் இண்டிகேட்டர் போட்டிருக்கான். வாவ், லைட்டாக இரும்புல எடுக்குதே. காது டைம் என்ன ஆகும்?
புரியல டைமா?
டைம் டைம் ஆமாம், வாட்சே இல்லை. ஆ
ஆ ஒரு பத்து மணி தான் ஆகுது.
இருங்க, டைம் பத்து மணி. பத்து மணி தாங்க ஆகுது. அப்படியே கிளைமேட் சில்லுன்னு இருக்குது, சூப்பராக குளிர்ச்சியாக இருக்குது அப்படியே உடம்புக்கு. எந்த ஒரு பயமும் இல்லை. இது வேற ஒரு பயங்க, இப்போ தானே சொல்லி முடிச்சேன் எந்த ஒரு பயமும் இல்லைன்ட்டு. இது ஒரு பயம். அப்படியே லைஃப் லைட் வந்து ஆஃப் ஆகிடுது, அதான் எனக்கு பிரச்சனையே, வேற ஒன்றுமே இல்லை. ஏன் மழை வருதா தெரியலையே. ஆமாங்க மழை வருதுங்க. ஏய் நைட் எடா கார்த்தி மழை வருதுடா,
ஆத்தி ஓட்ட ஓட்டுற ஓட்டுற ரோட்ல போயிடலாம்.
மழை வருதே.
பெட்ரோலு அடிக்கிற மாதிரி எதுவும் இல்லைல்ல?
இல்லை இல்லை எதுவும் பண்ணல காய்ஸ். இப்போ பாருங்க, நம்ம வந்து கார்த்திக் பிடிச்சி கூட நல்லா உள்ளே போகலாமா அதில்?
இல்ல போ பார்க்கலாம்.
ஆஹா, ஏன் அவன் அவன் ஃப்ரெண்டு போவாதுடான்னு சொல்லுவான், இவனை பாருங்க போடான்றான். ஓய்
ஏய் கையில
ஐயோ ஐயோ, ஜஸ்ட் மிஸ்ட்டுங்க
ஆஹா, எவ்வளோ மாதிரி அடிக்குது.
காய்ஸ். மழை வருது காய்ஸ். நைட்டு பத்து மணி ரைடு வித்து ரைனு.
ஏய்
ஐயோ
சைடு போட்டு போறான்டா பல்சரு.
பல்சர்லடா அது பைத்தியக்காரா. ஓகே ஓகே, பொறுமையாக போய்க்கலாம், பிரச்சனை இல்லை. இண்டிகேட்டர்
சைடு ஓரம் கட்டிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ மழை வருதுங்க நைட்டில் வேற. ஓ நல்லா இருக்கே மழையில் ஓட்டுறது கூட. என்ன ஒன்று எதுவுமே எடுத்துகிட்டு வரல, குளிருது லைட்டாக மழையில். அது ஒரு சின்ன மிஸ்டேக் நம்மளுது. ஓகே விடுங்க, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? நம்ம நம்மளுடைய வேலை. ஏய் அவனை இண்டிகேட்டர் போட்டு போறீங்கடா நீ அவனுங்களா.